அத்தனை உயிர்களில் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அழகாய் சிரிக்கின்றான். அவனியில் படைத்த அத்தனை பொருள்களில் ஆண்டவன் இருக்கின்றான். அவனியில் படைத்த அத்தனை உயிர்களில் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அரிபரந்தாம் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான். எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு. எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு. நம் எண்ணிய எண்ணம் எளிதாய் முடி மலைக்கு நடைபாடு, மலைக்கு நடைபாடு. ஆபத்தாண்டவர் அரவணியில் எடுத்தது அவதாரம் பத்தாக. ஆபத்தாண்டவர் அரவணியில் எடுத்தது அவதாரம் பத்தாக. தினம் அவனைய வணங்கும் அடியவர் மன அவனது சொத்தாக, அவனது சொத்தாக. நாராயண நாராயண சிஷ்யா
யாருக்கு தீங்கு கொண்டு வந்தேன்? வாடா வாடா
ஜனதா
வாடா வாடா யாருக்கு தீங்கு கொண்டு வந்தேன்? ஆண்டி பண்டாரோ உன்னை வேண்டி கொண்டானே, ஆண்டி பண்டாரோ உன்னை வேண்டி கொண்டானே, ஏழு உண்டாரோ உண்டாரோ.
சிஷ்யா நாராயண நாராயண நாராயண.
சாராயம் கேட்டுக்கிறான். இருடா இருடா. சாராயம் மா நேரத்துக்கு சாராயம் எங்க போய் வாங்கிட்டு மூணு நாளைக்கு ஒயின் ஷாப் லீவா போச்சு.
அடே அபிஷ்டு, அடே அபிஷ்டு,
ஆ நான் அபிஷ்டு, இவன் பேஸ்ட், அவங்க உட்காந்து ஒரு மொத்த பேரு எயித்து, உனக்கு எயித்து எயித்துனா எட்டாவது, உனக்கு வரப்போது எயிட்ஸு.
யாருங்க சிஷ்யா?
ஆ
என்னிடம் எக்கச்சக்கம் தெரிவித்தால் தனி தாய்வாரி உன்னை சபைத்து விடுவேன்.
ஆ நீ சமைச்சனா நான் சாப்பிட்டு போறேன்.
மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறேன், சபைத்து விடுவேன்.
ஓ, நீ சமைச்சனா நான் சாப்பிட்டு போடுவேன்.
அப்படியா? ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஊமையாக போக கடவுள்.
வீட்டுல போடுறாங்க.
பா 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 பா. பா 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 பா. பா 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 பா.
ஏய், என்னடாங்க நாய் மாதிரி கத்தி கிடக்குற?
அபா அபா ஊம்பு அபா பாபா சாமி ஊம்பு
ஏய், என்னடா அப்படி பேசுற? சாமியாரோட வாய் குத்தியா?
அபா அபா ஊம்பு
சாமியாரோட வாய் குத்தியா? சாமியார் நான் எங்க போய் ஊம்பத்தியா?
அபா ஆ ஊம்பு
ஏய்,
அபா அபா ஊம்பு
சாமியாரோட வாய் குத்தியா?
ஆ ஆ ஆ ஊம்பு அபா அபா ஆ அபா
உன்னை ஊமையா படிச்சு விட்டாரா? ஊமையா படிச்சு விட்டாரா? பையா, உனக்கு வாய் ஓணுமா? உனக்கு வாய வரணும்னா நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன்.
அபா பா அப்பா அப்பா வா ஓபே
நீ அதே மாதிரி செய்யற. அவர் காலில் விழுந்து கும்பிட்ற. ஏய்,
பாபா பா அப்பா அப்பா ஊம்ப அப்ப ஊம்ப அப்பா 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 பாபா பா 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 அப்ப ஊம்ப
ஆ ஆமா, ஆ ஆ ஆ ஆ. ஓ, அந்த சாமியார் அவங்க பொண்டாட்டிட்டு தொடப்பட்டில் அடி வாங்கி கிடக்குறாரு.
ஆ அப்பா ஆ அப்பா அப்பா
அவன் காலில் போய் நான் வீட்டு மடன்ட்டேன். துரா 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 துரா. டே பையா, நீ எப்படி தெரியும்?
அப்பா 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 அப்பா
ஆ,
அப்பா
ஓ, வண்டி வரும்போது பார்த்தேன்.
அப்பா அப்பா அப்பா
சரி, அது கிட்டும். ஏன்னா உன்னை ஊமையா படிச்சுட்டாரு இல்லையா? உனக்கு வாய் வேணும்னா போய் வீந்து ஆகணும்.
அப்பா அப்பா பா ஊம்ப அப்பா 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 சாமி ஊம்ப பா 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 பா
போய் வீந்து கும்பிடு. ஆ,
நொண்டியாக போவாய்.
பா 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 பா.
ஏய் ஏ பையா, ஏன்டா இவர? ஏய், ஊமையா தான் இருந்த. இப்ப கையும் ஒண்ணு பிடி போய்க்குது, காலு ஒண்ணு பிடி போய்க்குது. ஏன்டா ஆ ஆ
அப்ப அப்ப அப்ப
எப்படி போய் வீந்து கும்பிட்ட? கம்நாடு உன்னை அப்படியே போய் வீந்து கும்பிட்டேன். கவுந்து வீந்து கும்பிடணும், கவுந்து வீந்து கும்பிடணும்.
அப்ப ஆ ஆவுவ ஆவுவ
ஆ இப்போ என்னை போட்டு ருப்பணும். டே பையா, சாமியார் காலில் உனக்கு வாய் வேணும்னா நான் வீந்து காமிக்கிறேன், டக்குன்னு வீந்து அப்படியே கும்பிடு, உனக்கு வாய் வந்துடும்.
அப்ப ஆ அப்ப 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 உம்ப ஆ ஆப்ப.
ஆமா, ஆ ஆ டக்குன்னு வீந்து கும்பிடணும்.
ஏய், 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 கம்மியாடி பையா, ஏந்திரா பையா. என்னடா பின்னால வய வைக்குது?
டேய் பரவாயில்ல, வாய் வந்துச்சுடா.
கம்மியாடி பையா, உனக்கு வாய் வந்தாங்க நான் தான் போட்டு உனக்கு கிடைக்கணும்.
ஐயா நீ என்ன சொன்ன?
ஏய், நான் வீந்து காமிக்கிறேன், நீ அதே மாதிரி வீந்து டக்குன்னு கும்பிட்றான்னா
நான் ஊமையா இருக்கும்போது நீ என்ன சொன்ன? ஆ உனக்கு அருள் வந்து சொல்றியா, அருள் இல்லாத சொல்றியா?
என்ன?
நான் வீந்து கும்பிட்டு காமிச்சு ஏந்த விட்டு அதுக்கப்புறம் போய் வீடான்னு சொல்லிருக்கணும். நான் எப்படி வீடுனா அப்படியே வந்து வீடாண்டே, நீ வீந்து விட்டு நான் வீந்துட்டேன். அப்பா அந்த சாமியார் பேர் மந்திரம்லாம் கற்று வச்சுங்கிறாரு.
ஆ ஆ
அப்பா சாமியார் இருக்கிற வாய் கொடுக்கக்கூடாது. எப்படி சாமி? சாமி
ஏன் அவன் எத்தனை வந்த?
சிஷ்யா, இதுக்கப்புறம் எக்கச்சக்கம் என் மீது கை வச்சுனா வீட்டுக்கு போகும்போது இந்த ஊர்ல பொட்டை நாய் ஆக்கி விட்டுரு.
குருவே ஐயோ வேணா வேணா, என்னை க படைக்கிறதா கடானாயா கூட பச்சு விட்டு பொட்டனாயா படைக்காது.
ஏண்டா ஓய்
கல்யாணம் வச்சுக்கிறீங்களா யாருக்குன்னா?
சைல சைல அனுமதி
கொலா கொலையா படிச்சு விட்டுட்டவன.
மொத்தத்தை காணல சாமி பண்ண
ஆ ஏன்டா பொட்டை நாயா படிக்கூடாதுங்கிற?
ஏய் நம்ம சாமி தலைவனா ஏடா
அவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க, நீ ஒரு பக்கம்.
பத்தாயிரம் நேரத்துக்கு பேசி வந்தா என்ன இதெல்லாம் எப்படா இதெல்லாம் எவனா கட்டி கிடக்கும்.
கொஞ்சம் பேசுற? கத்தி கத்தி என் வாய்க்கு தாண்டா வீணா போகுது. இல்ல படையத்து படைக்கிற என்ன கடாநாயா கூட பச்சு பொட்டநாயா மட்டும் படிக்காத.
ஆ ஏன்டா ஏன்?
ஏன்னா எந்த ஊர்ல இருந்து வரும்போது இந்த வழி தான் வந்தேன்.
ஆ
இந்த ஊர்ல அறுபத்தஞ்சு கடாநாய் இருக்குதுங்க. என்னை பொட்டநாயா படிச்சுட்டுனா வச்சுக்க, அந்த அறுபத்தஞ்சு கடாநாய் என் பின்னாலே தான் லோ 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 லோன்னு கிடக்கும்.
ஆட்டத்துக்கு வாடான்னா கடா நாய் நீங்க வந்துக்கிறான் பாருங்க. சிஷ்யா, யார் என்ற விளக்கம்?
ஆ குருவே சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறேன்.
தனக்கும் மைந்தனானே வேண்டிய கலகம் செய்தேனே.
வேதம் தனக்கு மைந்த நானே வேண்டிய கழகம் பெருகுவேனே. அதாரமாயுலகை அதாரமாயுலகை அனுதினம் வலம் வருவேன். அதாரமாயுலகை அனுதினம் வலம் வரு அகில உலக நன்மைக்காக இடைவிடாமல் வலம் வருவேன். நாராயண நாராயண சித்தியா, நானும் நான்முகம் படைத்த சத்தியலோக வாசன் பிரம்மதேவன் படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய
உள்ளே. ஆ. ஆமா. ஆ.
யார் யாரு
படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய
யார் யாரு படிச்சது?
அனைவரையும் படைத்தது என்னுடைய தந்தை.
ஆ, அனைவரும் படிச்சது உங்க அப்பன்.
ஆமா,
அங்க உட்காந்துக்கிறவங்க மொத்த பேரும் படிச்சது.
அனைத்து என் தந்தையே.
அந்த பொட்டிக்கார படிச்சது, அந்த மிதங்கார படிச்சது, தாளக்கார ரெண்டு பேர் படிச்சது, என்ன படிச்சது
அதுவும் என் தந்தைதான். அனைத்து என் தந்தை. அனைத்து என் தந்தை தான். உன்னை படைத்தது என்னுடைய தந்தை தான்.
ஆராய்ச்சி விடுவான் அப்படியே.
ஏண்டா
என்ன உங்க அப்பா வந்து படிக்கிற வரைக்கும் எங்க அப்பா எதிர் வீட்டு தின்ன மேல ஏகா ஏகாம்பரம் விட்டான் உட்காந்து வெங்காயமா வெட்டிருந்தான்.
பைத்தியக்காரா, படைப்பதென்றால் அதல்ல, உன்னுடைய தலையெழுத்தை எழுதி அனுப்புபவர் என்னுடைய தந்தை.
ஆ ஆ தந்தை.
ஆமா, இங்க வந்து நீ உதவாங்க போற அதிகம்.
ஆ ஆ வாங்கி நீ வாங்கின இல்லைன்னா நீ தான் வாங்கியிருப்ப.
எங்க அப்பா இதுல எழுச்சா
அதான் உங்க ஒப்பந்தான் இருக்கிறாரு.
இன்னும் கல்வி கரசியாக விளங்கக்கூடிய கலைவாணி நாவிலே துதி இருக்கக்கூடிய,
ஏய் ஏய் ஐயா உங்க அம்மா நாளை உட்காந்துக்கிறாங்க.
ஆமாண்டா,
ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வந்து அங்கேயா போறாங்க.
கல்வியை போதிக்கக்கூடிய சரஸ்வதிக்கு மகன் சரஸ்வதி.
ஆ யாருக்கு? உங்க அம்மா சொசைட்டி பிச்சு விட்டாளா?
விட்டுக்கிறாங்க, போய் பார்த்துட்டு. இன்னும் நான் எப்படி வருகிறேன்? கருத்த புலி மசாலை நானே காவி உடை அணிந்தேனே. கருத்த முனி மசாலை நானே கசடையத்தான் அணிந்தேனே. கமண்டல தண்டுடனே கலகமும் நான் புரிவேன். கமண்டல தண்டுடனே கலகமும் நான் புரிவேன். அகில உலக நன்மைக்காக இடைவிடாமல் வலம் வருவேன். நாராயண நாராயண சிஷ்யா, நானும்
ஆ குருவே, ஆய் சாமி டோய்.
நான் தானே பண்றேன்.
அங்கதானே போகுது ஞாபகம் போறா
உங்ககிட்ட பொண்ணு
போட மாட்டேன்.
தட்டாத பராண்டி விடுவேன்.
சிஷ்யா, நானும் இந்த பூ உலகிலே முற்றும் துறந்த முனிவனாக காட்சியளிக்கிறேன்.
குருவே. ஏய் ஏய், இன்னும் எப்படி வரீங்க சாமி?
டேய், இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என்னுடைய வயிறாகப்பட்டதும் சிரசாகப்பட்டதும் பதினாறாயிரம் சுற்களாக வெடிக்கும்படி என்னுடைய சகோதரன் தச்சகன் கொடுத்த சாபம்.
ஏய் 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 ஏய், ஆகையால் ஏய்
ஆகையால் இன்றைக்கு யாதொரு கலகமும் கிடைக்கவில்லை. என்ன செய்வது என்று தெரியவில்லை.
கிடைக்கவில்லை. ஆகையா தாத்தாவை நினைச்சு பாரியா?
தாத்தாவ
ஆமா.
ஹரி ஓம் நமோ நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ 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 நாராயணாய நமகே. ஏழுமலையானையல் துதி போற்றி எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். ஏழுமலையானையல் துதி போற்றி எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். நாளும் புவி மீது சூழும் பாவவினை, நாளும் புவி மீது சூழும் பாவவினை வேண்டுதல் வேண்டாமே வெங்கடேசனை அடைந்திடு. ஏழுமலையானையல் சிசியா வந்து விட்டது, வந்து விட்டது, வந்து விட்டது. வாடா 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 வாடாங்க.
இங்க உக்காந்துனா ஜனம் மொத்த பேர் ஏறி எல்லாரும் ஓடி போவாங்க. ஏரி கறக்குது. அப்படிக்கா போய் உட்காந்து வாட்டர் கேன்ல தண்ணி பச்சா குச்சின்னு வந்துடுறேன். நீ தான் வந்துச்சு இல்லையா சாமி?
கலகம் கிடைத்து விட்டது.
ஓ, எங்கே
மாயாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய கண்டன் கார்கோடிகள் என்று சொல்லக்கூடிய இரு அரக்கர்களும் ஆதிநாளே முருகன் கையால் சூரபத்மன், சிங்கமுகன், தாருகன் இப்படி சொல்லக்கூடிய ஆகிய அனைவரும் மாண்டதினால் இதை பார்த்த இவங்கள் இருவரும் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது அச்சகிரியில் ஒருவரும் உதயகிரியில் ஒருவரும் ஓடி ஒளிந்து கொண்டார்கள்.
இங்க இருக்கிறாங்க மாயாபுரி. ஏய் ஏய், ஆமா. ஏய் ஏய் ஏய், ஆமா. ஏய் ஏய் ஏய்
இன்றைய தினத்திலே தோல் திணறெடுத்து முருகன் இருக்க மாட்டான், வேல் இருக்காது, மயில் இருக்காது என்று தேவர் மூவர்களை சிறைபிடிப்பதற்காக கானக வழியாக சென்று கொண்டிருக்கிறார்.
ஏய், ஏய். ஆமா, புறப்படுங்க.
அவரை சென்று பார்க்க வேண்டும். புறப்படு. ஆ, ஆ, ஆ.
அட யாரோ.